ஆ ஆ இப்போ ஃபோர்த்து ஃபிஃப்த்து போனோன்னா ரொம்ப டஃப்பாக இருக்கேன்டா.
நல்லா ஃபன்னா.
கடமை கொஞ்சம் கூடுதலா போட்டாங்க.
இவ்வளோ பிள்ளைய கொடுமைப்படுத்தலாமாடா?
இல்ல, சொல்லும் போதே பிள்ளை ஃபீல் பண்ணி
ம்
கரெக்ட் போய்
சொல்லுது.
எவ்வளோ ஃபீல் பண்ணுறா பாருங்க பாப்பா.
சொன்னா நம்ம அங்க சொன்னாதான் கேட்பாங்க. பாபாஜி சொன்னாதான் நான்
யார்கிட்டடா சொல்லலாம்? பாபாஜிட்ட சொல்லிடலாமா?
பாபாஜி சொன்ன
ஏண்டா
எனக்கு ஒரு ஸ்பெஷலா இருக்கு.
வாங்க பாவாடை சாமி வாங்க.
ஸ்பெஷல் ஆள் வேணுமா?
சரி
யார் வேணும்? ஆன்ட்டி வரவா ஸ்கூலுக்கு?
எனக்கு ஸ்ட்ரிக்டா வேணும்.
ஸ்ட்ரிக்டா வேணுமா? ஆண்டியை பார்த்தா ஸ்ட்ரிக்டான ஆஃபீஸர் மாதிரி தெரியலையா?
நீங்க திட்டி என்ன பார்த்ததே இல்லையே.
வாங்க பாவாடை சாமி. ஆ சாப்பிடு
நான் திட்டி பார்த்ததே இல்லையா? இந்த ஆன்ட்டி ஓகேவா?
இந்த ஆண்டிக்கெல்லாம் கோவம்
ஏதோ மழை வச்சுக்கோங்க, மழை வச்சுக்கோங்க.
வாங்க வாங்க.
மலை ஆ மலை அத்தை ஓகே.
பிரியாத்த பிரியா
அந்த ஆன்ட்டி ஓகேவா? ஸ்கூலில் போய் அவங்க மிஸ்ஸுக்கிட்ட பேசுறதுக்கு.
பிரியா.
நாங்கெல்லாம் செட் ஆக மாட்டோமா? பாப்பாவுக்கு கூட தெரியுது மலையை பார்த்தா தான் டெரரா.
தாரா கிட்ட அது தாரா கிட்ட
ஆ தாரா கிட்ட இல்ல, அனு மேம்
ம் ஆ
இங்கிலீஷ் ஆச்சர்.
வந்து லஞ்ச் டைம்ல நடந்துட்டே இருப்பாங்க.
ஆமா தெரியும்.
ஆ
அனு மேம் கூப்பிட்டு இருப்பாங்க.
சரி, பாப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுறா. அதனால மிஸ்ஸுக்கு நான் ஒரு கோரிக்கையாகவே வைக்கிறேன். ஹோம்ஒர்க்கெல்லாம் இப்போ கொஞ்சம் கம்மியாக கொடுங்க, டெஸ்ட்டெல்லாம் அதிகமாக வைக்காதீங்க.
டெஸ்டே இல்லையே, ஆனா சப்ஜெக்ட் தான் கொஞ்சம் போரிங்கா இருக்கு.
டெஸ்ட்டு சப்ஜெக்ட் அதிகமாயிடுச்சாடா?
ஆ போரிங்கா இருக்கு.
போரிங்காக இருக்கா?
அதுக்கு எனக்கு சந்தோஷம் தான்.
எவ்வளோ ஃபீல் பண்ணுறாள.